விவசாய உறவுகளுக்கு வணக்கம். குறைந்த முதலீட்டுல அதிக லாபம் எப்படி பெறலாம் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சார் வணக்கம்.
முகூர்த்த நாள் டைம் ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம், மூவாயிரத்தி ஐநூறுக்கும் இருக்கு ஒரு கட்டு.
ஒரு கட்டு. அப்போ நீங்க பதினஞ்சு கட்டு அப்படிங்கிற பட்சத்துல நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா வருது.
ஆமாம் ஆமாம்,
நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கும் போயிருக்குங்களா? அதனால அன்னைக்கு உங்களுக்கு லாபம் தான் கிடைச்சிருக்கு.
லாபம் தான். ஆமாம்.
ஒரு முகூர்த்தத்துக்கு ஒரு முகூர்த்தம் வந்துச்சுன்னா கண்டிப்பா மூவாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேலதான் போகும் ஒரு கட்டு.
ம் ம்
அப்படி நீங்க பத்து கட்டு எடுத்தாலும் போதும், இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு.
ஆச்சு. ம் ஆமாம்.
நீங்க பதினஞ்சு கட்டு வரும்னு சொல்றீங்க. அப்போ ஒரு நாளைக்கு நாற்பதாயிரம் ரூபா கணக்கு வருது.
ஒரு நாளைக்கு இது இன்னைக்கு அறுத்தோம்னா ஒரு ரெண்டாம் நாள் கழிச்சு தான் அறுக்க முடியும். உடனே மறுநாள் உடனே உடனே அறுக்க முடியாது இல்ல.
நான் நான் என்ன சொல்றேன்னா, ஆறு ஏக்கருக்கும் சேர்த்து பதினஞ்சு கட்டு வரும்னு சொல்றீங்க.
ஆ ஆ, ஆ.
இன்னைக்கு முகூர்த்தம் அப்படின்னா பதினஞ்சு கட்டு இன்னைக்கு வரத்தானே செய்யும்.
ம் ஆமாம், பதினஞ்சு எட்டு வந்துடும்
பதினஞ்சு கட்டு வரும்போது அது நாற்பதாயிரம் ரூபாய்க்கு போகுது.
போகும். ஆமாம்.
அதைத்தான் சொல்றேன்.
ஆ
அதனால அன்னைக்கு அந்த நாற்பதாயிரம் ரூபாய்க்கு போச்சுன்னா அன்னைக்கு உங்களுக்கு லாபம் தானே இருக்கும்.
லாபம் தான். ஆமாம்.
இப்போ ஆறு ஏக்கருக்கு போடுறதுக்கு உண்டான செலவு எவ்வளோன்னு ஆச்சு?
இப்போ இப்போவுமே இப்போ மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே ஆயிடுச்சு.
மூணு லட்சம் ரூபாய் இப்பவே ஆயிடுச்சு.
இப்போவே ஆயிடுச்சு.
அப்போ நீங்க இதுல எடுத்து ஆறு லட்சம், இப்போ ஆறு ஏக்கரையும் போட்டு எடுத்தோம்னா எப்படி ஒரு இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் வந்தாதான் நம்மளுக்கு லாபம்.
கால் லாபம் லாபம். ம்
அவ்வளோ. இது இதுக்கு முன்னாடி போட்டிருக்கீங்களா?
ஆமாம், இதுக்கு முன்னாடி இங்கிட்ட இருந்தெல்லாம் போட்டிருக்கோம்.
லாபம் வந்திருக்குங்களா?
ஆனால் ஆமாம், அதில் வந்து நாங்களாக யாருக்கும் விடலை, நாங்களாக தான் பார்த்தோம்.
ஆ ஆ
ஆனால் இலையும் ஆள் யாருக்கும் விடலை, இலை வேண்டான்னு விட்டாச்சு.
ஆ ஆ
காயை மட்டும் வெட்டிட்டு அப்படியே அழிச்சிட்டோம். இந்த காய்.
இப்போ வந்துண்ணே இப்போ இலை இருக்கிறது குத்தகைக்கு விடுறாங்கன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் எப்படி?
ஆமாம், குத்தகைக்கு குத்தகைக்கு வந்து அவங்க வந்து நம்ம அவங்க வருவாங்க, பார்ப்பாங்க, பார்த்துட்டு கேட்பாங்க.
ம்.
இப்போ இதை பார்த்தாங்கன்னா ஆறு லட்ச ரூபா ஏழு லட்ச ரூபான்னு மொத்தமாக பேசிடுவாங்க.
மொத்த ரேட்டு கேட்பாங்க.
மொத்த ரேஸ்
இப்போ நம்ம நம்மளா அறுத்து மார்க்கெட்டுக்கு ஏற்றுறது லாபமா, இல்லை குத்தகைக்கு விடுறது லாபம் லாபமா?
நம்மளா இருந்தா லாபம்.
ஆ
ஆனால் நம்ம வேலைப்பாடு நமக்கு அது கெட்டது யாருக்கு தெரியாது இல்லையா?
ஆ
அதனால அவங்ககிட்ட விட்டுருது. தண்ணி மட்டும் நம்ம பாய்ச்சிக்கிட வேண்டியது, மீதி எல்லாம் அவங்க பார்த்துக்கிடுவாங்க.
ஆ ஆ
தார் வெட்டுது, இலை இருக்குது, எல்லாம் அவங்க சேர்த்து.
எல்லாத்துக்கும் சேர்த்து தான். இலை தனியா கொலை தனியாலாம் கிடையாதா?
அப்படி அது வந்து சில தனியாக அதுக்குன்னு தனியாக கேட்பாங்க.
ஆ ஆ
இப்போ இப்போ நம்ம காய வெட்டுதோம் இல்லையா, இலையை மட்டும் கேட்பாங்க. சில இலை அப்படி விட மாட்டாங்க, எல்லாம் சேர்த்தே விட்டுருவாங்க.
ம்.
ஆமாம்,
இப்போ நீங்கள் இங்கே எல்லாம் இருக்குன்னா மார்க்கெட்டில் எங்கே பக்கத்துல?
பசும் தானே போகும், பசும் தானே
பசுந்தனையில் இருக்கும். அது வந்து வாரம் சந்தை வந்து எப்படி அங்கே டெய்லியுமே மார்க்கெட் உண்டு?
டெய்லி மார்க்கெட் உண்டு, டெய்லி உண்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இலை டெய்லி அறுக்க இருக்க நம்ம போடி போட்டுக்கிடலாம். இப்போ கொலை தள்ளுது, அந்த கொலை வந்து நம்ம அது என்ன ரேட்டுக்கு வரும் இங்கே?
கொலையா அது வந்து நம்ம இந்த அதுவும் இந்த சீசன் மாதிரி தான்.
ஆ, ஒரு தார் வந்து என்ன ரேட்டுக்கு வரும்? ஆ
இந்த பொங்கல் கல்யாணம்னு இருந்தால் ஒரு தாறு முந்நூறுரூவா நானூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு போகும்.
ஆ
மித்த நேரத்தில் அந்த இரநூறு இரநூத்தம்பது அவ்வளோதான் போகும்.
ஆ
இலை இருக்கிறது நல்லதா இல்லைன்னா அந்த தாரை போய் போடுறது நல்லதா?
வாழை வச்சோன்னா இலையும் தா இலையா இருக்குது தான் லாபம், இலை கெட்டு தான் லாபம்.
இலை இருக்கிறது.
ஆமாம், தார் வந்து நம்ம இதுக்காகத்தான் போடுறோம்.
அப்போ தார் வந்து இது கிடையாதுங்க.
ஆமாம், இலை தான்
மெயின் வந்து இலை தான். இலை தான் நமக்கு காசு வருமானம்.
வருமானம்.
இப்போ ஆறு ஏக்கர் போட்டிருக்கீங்கன்னா இது ஒரு பத்து மாதம் ஆகுது. பத்து மாசத்துல இலை என்ன ரேட்டுக்கு நீங்கள் அறுத்துருப்பீங்க?
ஆமாம், புரியல.
ஆறு மாதம் ஆறு ஏக்கருக்கு வாழை போட்டிருக்கீங்க.
போட்டுருக்கோம்.
ஆறு மாதத்துக்கு வாழை, ஆறு ஏக்கருக்கு வாழை போட்டிருக்கீங்க. அந்த வா ஆறு ஏக்கர் வாழையில பத்து மாதம் அதோட ஆயுள் காலம்னு சொல்லி சொல்கிறீங்க. கொலை தள்ளுறது ஆறு.
ஆமாம்,
அந்த ஸ்டேஜில் எவ்வளோ இலை அறுத்துருப்பீங்க?
அது ஆறு ஏக்கருக்கு போட்டுக்கோம்னா அது நம்ம ஆறு மாதம் அந்த குலதல்ல மட்டும் பத்து மாதத்துக்கு அறுக்க மாட்டோம்.
அறுக்க மாட்டியா? அதுக்கப்புறம் தான் அறுப்பியா?
அதுக்கப்புறம் தான் அறுப்போம்.
ஆ
அப்போ அந்த பத்து மாதத்துக்கு நம்ம அறுக்கவே மாட்டோம்.
ஆ எத்தனை மாதத்துக்கு அறுப்பியா? அதுக்கடுத்து
அதுலேருந்து நம்ம அது தான் சொல்லுதில்ல, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம்.
அவ்வளோ இதுக்கும் அறுக்கலாம்.
ஆமாம், அது தழுத்துக்கிட்டே வரும்.
எத்தனை வருஷம்னாலும் நான் தாங்கும்.
ஆ வந்துக்கிட்டே இருக்கும்.
அது நாட்டில் மட் நாட்டு வாழையில மட்டும்தான்.
ஆமாம். ஆ மற்ற வாழையில அவ்வளோ வராது.
மற்ற வாழையில வந்து அப்படி ஆ ஒரு தடவை கொலை வெட்டிட்டா
நாடு மட்டும் சுற்றி தூர் பண்ண வச்சிருமா, பெருகிக்கிட்டே இருக்கும்.
ஆ மற்ற வாழையில வந்து அப்படிலாம் கிடையாது.
ஆமாம், அப்படியே வராது.
இப்போ நீங்கள் அதுக்கடுத்து அங்கிட்டு என்ன வாழை போட்டிருக்கீங்க?
அங்கிட்டு அங்கிட்டு நாடு தான், ஊட மட்டும்தான் க கோழிக்கூடு போட்டிருக்கோம்.
கோழிக்கூடு.
ஆமாம் ஆமாம், அதுல கோழிக்கூடு இலை வரும்.
கோழிக்கூடு எல்லாம் வருமா?
அதான் சொல்லணும்ல.
ஆனால் நாடு வீரத்துக்கு அதில் வராது.
ஆ அது இருக்காது.
ஆ
ம் அது கோழிக்கூடு கற்பூரிலேருந்து இலை கிளியும்.
ஆ
இது கொஞ்சம் கிளியாது. நாடு சக்கையை வந்து கிளியாது இலை.
ம்
அது ரேஷன் தப்பி காத்தடிச்சாலே கிழிஞ்சிரும்.
கோழிக்கூடு நாடுனா கொஞ்சம் நல்லா இருக்கலாம்.
ஆமாம், கோழிக்கூடு ஆ நாடும் சக்கையும் நல்லா தாங்கும்.
ஆ ஆ இப்போ நம்ம ஒரு கெட்டு அறுக்கிறோம்.
இலையும் கொஞ்சம் அகலமாக இருக்கும்.
அந்த கெட்டு வந்து எத்தனை நாளைக்கு வாடாமல் வதங்காமல் இருக்கும்?
மூணு நாள் நாலு நாளைக்கு இருக்கும்.
மூணு நாள் நாளைக்கு. அதே கோழி கூடுனா அதே கோழி கூடுனா அதே கோழி ரெண்டே நாளில் இதாயிரும்.
ஆமாம், அதுக்கடுத்து உள்ளேயே பழுத்துரும். எது கோழிக்கூடுனா ரெண்டே நாள் தான். ஆமாம், அது ஒரு இலை இதாயிரும். அந்த வரப்பு அதில் இருக்காது.
ஆ இப்போ கோழிக்கூடு அதிக லாபமா இலக்கட்டுல, இல்லைன்னா வாழ் நாட்டு நாடு தான்.
ஆமாம், நாடு தான். ஆ அது கோழி இந்த மாதிரி நான் இலை போடாது, பண்ண வைக்காது.
ம் ம் ம்
ரெண்டு மூணு தான் இருக்கும், அப்படியே உயரமாயிரும். இது வந்து சுற்றி பண்ண வச்சிரும், பெருசாக அகலமாக வச்சிரும்.
ம் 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 அதனால நமக்கு நாடு வாழை தான் நமக்கு நல்லது.
ஆமாம். ஆ
சரி, மிக்க நன்றிண்ணே.
சரி, வணக்கம்.
அதாவது ஒரு நாளைக்கு இலக்கட்டு போகும் அப்படின்னு சொல்றீங்கல்ல, அந்த முகூர்த்த நாள் டைம் எப்படி போகும்?
முகூர்த்த நாள் டைம் ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் இருக்கு ஒரு கட்டு.
ஒரு கட்டு. அப்போ நீங்க பதினஞ்சு கட்டு அப்படிங்கிற பட்சத்துல நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா வருது.
ஆமாம் ஆமாம்,
நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கும் போயிருக்குங்களா? அதனால அன்னைக்கு உங்களுக்கு லாபம் தான் கிடைச்சது.
லாபம் தான். ஆமாம்.
சரி, மிக்க நன்றி.
ஆ
இது எப்படி அந்த மிஷின் வந்து இப்போ என்ன இதுண்ணே, என்ன பர்பஸ்க்கு கலைக்காக வாங்கியிருக்கீங்க?
மிஷின் வந்து இந்த களைக்காக தானே, களை.
இது நீங்கள் சொந்தமாக வச்சு
ஆமாம், இது வந்து களைக்காகவும் நம்ம நெல் போடுற சீசனில் தொலியும் அடிச்சுக்கலாம் இதில்.
இது தொழியும் அடிச்சுக்கலாம் இதில்.
ஆமாம், தொலியும் அடிச்சுக்கலாம். ஆமாம் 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 ஆமாம்.
சேரும் ஓட்டிக்கலாங்கிறீங்க.
அதுக்கு தனி வீல் இருக்குது அதுக்கு.
ஆ அதை கழட்டிக்கிட்டு அதை
ஆமாம், இதை கழட்டிட்டு அதை போட்டு வச்சுக்கிடுவோம்.
ஆ
இப்போ வந்து இது அடிக்குதுன்னா இதுக்கு இப்போ இதுக்கு இந்த மூணு ஏக்கருக்கு களை எடுக்கிறதுக்கு பத்து மாதம் முப்பது ஆள் ஆயிரும்.
ம்
இப்போ இந்த முப்பது ஆள் இந்த ஒரே மிஷினை வச்சு நான் இப்போ இந்த ஒரே நாள் அடிச்சிருவேன்.
ஆ அதனால உங்களுக்கு வந்து எவ்வளோ லாபம் இருக்குங்க இதில்?
அதில் இப்போ ஒரு ஆளுக்கு முந்நூறுரூவா, முப்பது ஆளுக்குன்னு என்னாச்சு?
ஒரு ஆள் சம்பளம் முந்நூறுரூவா.
ஆமாம்
இந்த இது வெட்டதுக்கு ஒரே நாள்லதுக்கு முப்பது ஆள் சம்பளம் பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம், ஒரே நாளில் செஞ்சிடும்.
ஆனால் இது வந்து ஒரே நாளில் செஞ்சிடும். முப்பது ஆள் செய்ய வேண்டிய வேலை இது ஒரே நாளில் செய்யுது.
ஆமாம்,
ஆ அதுக்கு வந்து எவ்வளோ? முப்பது ஆள்னா முந்நூறுரூவா சம்பளம், ஒன்பதாயிரம் ரூபா செலவாகுது.
முந்நூறுரூவா.
இது வந்து உங்கள் ஒரு ஒரு ஆள் உழைப்பில் ஒரே நாளில் செஞ்சு.
ஆமாம், ஒரே நாள். இப்போ எனக்கு ஆயிரம் ரூபா சம்பளம்னா இதுக்கு ஆயிரம் ரூபா தான், ரெண்டாயிரம் ரூபாயோட முடிஞ்சிருது.
இது வந்து பெட்ரோலா டீசலா?
டீசலு டீசலு ஒரு நாளைக்கு பத்து லிட்டரு தான்.
டீசல் ஊற்று. டீசல்னா எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ தேவை? பத்து லிட்டர் டீசலு.
பத்து லிட்ரு
பத்து லிட்டர் டீசல்னா அந்த ஆயிரம் ரூபாயிலே முடிஞ்சிருது.
முடிஞ்சிருது முடிஞ்சிருது குறைக்கி.
ரெண்டாயிரம் ரூபாய் செலவில் முடிஞ்சிருது. முப்பதாயிரம் ரூபாய் செலவு ரெண்டாயிரம் ரூபாயா குறைக்கி அந்த மிஷின் இருக்கிறதுனால.
ஆமாம்.
இதுக்கு வந்து வேற மெயின்டெனன்ஸ் செலவு ஏதாவது இருக்குதா?
மெயின்டெனன்ஸில் வரும்.
ஆ.
வந்து நே நேற்று கூட இந்த டீசல் லாக் ஆகிட்டுன்னு வந்து பார்த்தாங்க. காலையில் வந்து ரேசா டீசலை ஏர் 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 லாக் ஆகிடுச்சு.
ம்.
அதை எடுத்துக்கிட்டு போனாங்க, ஐநூறுரூவா கேட்டாங்க.
ம்.
ஆமாம், அது மிஷின் இருந்த செலவு வரத்தான் செய்யும்.
அதானே.
ஆமாம், இப்போ இது வந்து நாங்கள் பிளேடு வந்து இங்கே பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு பிளேடு
இது பிளேடு வந்து எத்தனை பிளேடு? இதுலயே பெருசு சிறுசுன்னு இருக்கா? ஆ.
பிளேடா இதுக்கு வந்து. ஆமாம், அது இருக்க வண்டியை சைஸை பொறுத்து பவர் கூட கூட பிளேடு இது பதினாலு.
இது எத்தனை ஹெச்பி பவர்? பதினாலு. இதை விட கூடுனதுன்னா?
ம் கூடுதுன்னா பதினெட்டு இருபது அந்த மாதிரி.
ஆ. ஆ. இதோட ரேட் வந்து இப்போ என்ன ரேட்டு இது வாங்கணும்னா?
இப்போ நாங்கள் வாங்கும்போது ஒன்றே காலம் இருந்தது.
ஒன்னே லட்சம்.
ஆமாம், இப்போ என்ன ரேட்டுன்னு தெரியல.
ஆ. இது வாங்கி நீங்கள் எவ்வளோ நாள் ஆகுது?
இப்போ நாங்கள் வாங்கி மூணு வருஷம் ஆகுது.
மூணு வருஷம் ஆகுது.
ஆமாம்,
மூணு வருஷமுமே நீங்கள் இதை வச்சு தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.
பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆள் இது பண்ணாமல் ஆள் பற்றாக்குறையை குறைக்கிறதுக்காக.
காமநாயக்கன்பட்டியில் வந்து ரூம் விசாரிக்கணுமா ப்ரோ? பேசுவோம். இந்தாங்க இந்தாங்க, செட் பண்ணுவோம், மைக்கை செட் பண்ணுவோம். பேக்கில் மைக்கை மட்டும் எடுங்க. எடு ப்ரோ, சென்டர் இதில் வை. அப்படி அங்கிட்டு வாங்க, நம்ம லைட்டாக வீடியோ தைச்சு வரேன். இப்படி ஆள் கிடச்சுன்னா போதும்.